ஆசியாவின் மொத்த யானைகளில் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் இந்தியாவில்தான் உள்ளன. இந்த யானைகளை பாதுகாக்கும் முக்கிய பொறுப்பு இந்தியாவிடம் இருக்கிறது. காடுகள் அழிந்து வருவதால் தங்களின் வாழ்விடங்களை இழந்து வரும் யானைகள் பல்வேறு பிரச்னைகளுக்கு உள்ளாகின்றன. வாகனங்களில் மோதி அடிபடுகின்றன. சில யானைகள் இறந்தும் விடுகின்றன. அப்படி அடிபடும் யானைகள் மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட யானைகளை குணப்படுத்த ஆக்ராவிற்கு அருகில் பிரத்யேகமாக யானை மருத்துவமனை இயங்கி வருகிறது. உத்தரபிரதேச வனத்துறையுடன் இணைந்து செயல்படும் இந்த மருத்துவமனை இந்தியாவின் முதல் யானை மருத்துவமனை என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறது. ஒயர்லெஸ் எக்ஸ்ரே, லேசர் சிகிச்சை, அல்ட்ரா சோனோகிராபி, ஹைட்ரோதெரபி என பல வசதிகள் யானைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. பன்னிரண்டாயிரம் சதுர அடியில் பரந்து விரிந்திருக்கும் இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் யானைகளை கண்காணிக்க அதிநவீன கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன.